ஓகே.
அக்கா, எனக்கு ஒரு ஒரு ஆசை இருக்கு.
ஆ, சொல்லுங்க. சொல்லுங்க.
நான் பாலா அண்ணாக்காக ஒரு கவிதை சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஆ, சூப்பர், சொல்லுங்க தாராளமா.
சொல்லலாமா?
சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஓகே.
நன்றியா.
இதை இவனால் இவன் முடிக்க இயலும் என்று இறை இவனிடத்து ஒப்படைத்து சமுதாயம் வளர்ச்சி பெற, சமுதாயம் முன்னேற இவனுக்கு செல்வமும் புகழும் அத்துணையுமாய் வாரி இறைத்தானே. இன்று இவன் வழி வாழும் வாழ்க்கையை நினைத்து பெருமிதமடையும் எத்தனையோ குடும்பங்களும் இருக்கிறதே. நீ வாழிய வாழிய என்று உன்னை மனதார வாழ்த்தும் குடும்பங்கள் பல. அதில் நானும் ஒருவனாய் உன்னோடு உன்னை பின்தொடர்ந்து நானும் நடக்கிறேன். இனி உன் கை பிடித்து நானும் வருவேன். நன்றி. Thank you.
Thank you, thank you ஐயா.
Thank you தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you, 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 thank you.
நன்றி ஐயா. Thank you ஐயா. Love you ஐயா, லவ் you ஐயா, love you, love you, love you, love you ஐயா, Love you ஐயா.
நன்றி.
Thank you, thank you,
Super super.
தேங்க்யூக்கா, thank you.
thank you, thank you. நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you, thank you, thank you, thank you, thank you.
super, சூப்பர்ண்ணா, super. செமையான கவிதை. Thank you, தேங்க்யூண்ணா.